தாழ்மையை தரித்திருப்போம். என்னத்தை கொண்டு நான் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து உன்னதமான தேவனுக்கு முன்பாக பணிந்து கொள்வேன்? தகன பலிகளைக் கொண்டும் ஒரு வயது கன்றுக்குட்டிகளைக் கொண்டும் அவர் சந்நிதியிலே வர வேண்டுமோ? ஆயிரங்களான ஆட்டுக்கடாக்களின் பேரிலும் எண்ணெயாய் ஓடுகிற பதினாயிரங்களான ஆறுகளின் பேரிலும் கர்த்தர் பிரியமாயிருப்பாரோ? என் அக்கிரமத்தை போக்க என் முதற்பேரானவனையும் என் ஆத்துமாவின் பாவத்தை போக்க என் கர்ப்பகனியையும் கொடுக்க வேண்டுமோ? மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? மீகா ஆறு ஆறு ஏழு எட்டு. தாழ்மை என்ற சொல் ஹியூமிலிட்டி என்ற ஆங்கில சொல்லால் அறியப்படுகிறது. ஹியூமிலியேஷன் என்ற சொல்லிற்கு தாழ்த்தப்படுதல், அவமானப்படுத்தப்படுதல் என்று பொருள். உலகியல் சார்ந்தும் ஆன்மீகம் சார்ந்தும் முதிர்ச்சி அடைந்தவர்கள் தங்களை உயர்த்தி கொள்ள விரும்புவது இல்லை. சர் ஐசக் நியூட்டன், நான் கடற்கரையில் விளையாடும் ஒரு சிறுவன், இங்கே ஒரு கூழாங்கல், அங்கே ஒரு சங்கு என சிலவற்றை கண்டுபிடித்திருக்கிறேன். ஆனால் என் எதிரே உண்மை என்ற மாபெரும் கடல் கண்டுபிடிக்கப்படாமல் உள்ளது என்று கூறி தம் தாழ்மை என்னும் முதிர்ச்சியை வெளிப்படுத்தினார். அன்னை தெரசா, நாங்கள் செய்யும் பணிகளை உலகில் நடைபெறும் பணிகளோடு ஒப்பிட்டால் எங்கள் பணி கடலில் ஒரு துளி நீருக்கு சமம் என்கிறார். தங்களிடம் இருப்பதெல்லாம் சிறந்தவை என்றும் மற்றவர்களை அற்பமானவர்கள் என்றும் கருதுகின்றார்கள். இத்தகையோருக்காக இயேசு கிறிஸ்து ஓர் உவமையை லூக்கா பதினெட்டு ஒன்பது அழகுற சொல்லியிருக்கிறார். அவ்வுவமையை நாம் பார்க்கின்ற பொழுது, தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். அதாவது வாழ்வில் ஹியூமிலிட்டி இல்லாவிட்டால் ஹியூமிலேஷன் என்ற சூழலை சந்திக்க நேரிடும் என்கிறார் ஆண்டவர். மீகா இறைவாக்கினரும் நாம் மனத்தாழ்மையாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று கடவுள் எதிர்பார்ப்பதாக கூறுகின்றார். மனத்தாழ்மையை நமது அணிகலனாய் அணிந்து கடவுள் அருளை பெற்று வாழ்வோம். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.